தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மதுரையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பேசியதை தற்போது பார்க்கலாம்.
வலைதளங்கள் மூலமாகவே ஆட்சியை பிடிச்சலான்னு ஒரு கட்சி ஒரு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அந்த கட்சிக்கு, அந்த இரண்டு கட்சிக்கும் கூட தமிழ்நாட்டினுடைய திமுகவும் அகில இந்திய கட்சி பாரதிய ஜனதாவும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மூலமாகவே, இந்த வலைதளங்கள் மூலமாகவே தங்களுடைய செல்வாக்கை நிலைநாட்டி மக்களை ஏமாற்றி மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. இவங்க நம்முடைய அவங்க ஊழல்லாம் மறைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இன்னைக்கு இடம் கொடுக்காம தகவல் தொழில்நுட்ப பிரிவு தம்பி ராசத்தின் தலைமையில இயங்குகிற ஒரு அற்புதமாக களப்பணியாற்றி கொண்டிருக்கார். வர நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றத்தை கொண்டு வரணும். அதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம். இந்த நாடு நல்லா இருக்கணும். 10 ஆண்டுகள் அமைதி பூங்காவாக நடத்திய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி. புரட்சி தலைவர் அம்மா எடப்பாடியார் 31 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு வந்தார். இது மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை நாம் கொடுத்ததே இல்லை. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய களங்கம் இன்றைக்கு களங்கம் பங்கப்பட்டிருக்கு, கலங்கப்பட்டிருக்கு. பூச்சி பேரல் ஊழல் உங்களுக்கு தெரியும், சர்க்காரியா பேரல் அவங்க அப்பா காலத்துல, கலைஞர் காலத்துல. அதே மாதிரி 2G அலைக்கற்றை ஊழல் இன்றைக்கு சர்வதேச அளவுக்கு கொடிகட்டி பறக்கிற போதைப் பொருள் கடத்தல். இன்னைக்கு நம்முடைய நாடு இன்னைக்கு திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றாங்க, இந்தியாவுக்கே முன்னோடி. இல்ல இல்ல, ஸ்டாலின் அவர்களே, உங்க ஆட்சி உலகத்துக்கே வழிகாட்டியா இருக்கு. போதைப் பொருள் கடத்தல இன்னைக்கு வழிகாட்டியாக இருக்கு இந்த ஆட்சி. எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க.